ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஏழைகளுக்கும் தரமான மருத்துவ சேவை கிடைக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் இன்று அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜேக் சல்லிவனுடன் பேச்சு நடத்தவுள்ளார். இந்தியா வலுவான பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். வடமாநிலங்களில் தொடர்ந்து கடும் குளிர் நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழ்நாடு அணி வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் ஏழைகளுக்கும் தரமான மருத்துவ சேவை கிடைப்பதற்கு மத்திய அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லி ரோஹிணி பகுதியில் மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவன வளாகத்தில் நூற்று எண்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்படவுள்ள புதிய கட்டடத்திற்கு அடிக்கல் நாட்டி அவர் பேசினார். ஆயுர்வேதம் உள்ளிட்ட இந்தியாவின் பாரம்பரிய மருத்துவ முறைகளை ஊக்குவிக்கவும் அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதில் மத்திய அரசு முனைப்புடன் உள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கோவிட் காலகட்டத்தில் உலக நாடுகள் பொருளாதார பின்னடைவை சந்தித்த போதிலும் இந்தியா வலுவான பொருளாதார நாடாக திகழ்ந்ததாக கூறினார்.
ஒவ்வொரு பட்ஜெட்லயும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நாம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டு என்றுல இருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் கூட அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை நோக்கி, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நோக்கி நாம் இன்று அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில எவ்வளவு பெரிய மெட்ரோ ரயில்வேக்கள், புல்லட் ட்ரெயின், வந்தே பாரத் ட்ரெயின், இப்படி ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகத்துல பொருளாதாரத்தினுடைய பங்கு, அந்த பொருளாதாரத்தினுடைய பங்குல நம்மளுடைய வியாபாரிகளினுடைய பங்கு. ஒவ்வொரு வியாபாரியும் இந்த நாட்டினுடைய, இன்றைக்கு உலகமே கொரோனா நேரத்துல பொருளாதாரத்துல உலகம் முழுவதும் தடுமாறி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் முன்னேற்ற பாதையில சென்று கொண்டிருக்குன்னா நம்மளுடைய நாட்டினுடைய மக்களினுடைய வியாபாரிகளினுடைய சேமிப்பு பழக்கம். அந்த சேமிப்பு பழக்கம் நம்முடைய அரசாங்கம், நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எடுத்த முன்னெடுப்பு, அரசாங்கம் கொடுத்த சலுகைகள், இதனால இன்றைக்கு நாம நம்ம நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றோம்.
இந்தியா வந்துள்ள அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜேக் சல்லிவன் புதுதில்லியில் இன்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவலை சந்தித்து பேச்சு நடத்துகிறார். பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து இந்த சந்திப்பின்போது விவாதிக்கப்படவுள்ளது. பின்னர் திரு ஜேக் சல்லிவன் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரை சந்தித்து பேசவுள்ளார். மேலும் தில்லி ஐ ஐ டியில் நடைபெறும் நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்கிறார்.
வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாடு ஒடிஷா மாநிலத்தின் சிறப்புகளை உலகிற்கு எடுத்துக்காட்ட பெரும் வாய்ப்பாக அமையும் என்று அம்மாநில தலைமைச் செயலாளர் திரு மனோஜ் அஹுஜா கூறியுள்ளார். புவனேஸ்வரில் நாளை மறுநாள் தொடங்கி பத்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டை ஒன்பதாம் தேதியன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி முறைப்படி தொடங்கி வைக்கவுள்ளார். பத்தாம் தேதி நடைபெறும் நிறைவு விழாவில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கலந்து கொள்கிறார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் இதில் பங்கேற்கின்றனர். மாநாட்டில் கலந்து கொள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வசிக்கும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மூவாயிரத்து ஐநூறு பேர் பதிவு செய்துள்ளனர். ஒடிஷாவில் இந்த மாநாடு முதல் முறையாக நடத்தப்படுவதன் மூலம் மாநிலத்தின் சுற்றுலா மற்றும் கலாச்சார சிறப்புகளை எடுத்துக் கூறும் வகையில் மாநில அரசு விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளதாக தலைமைச் செயலாளர் திரு மனோஜ் அஹுஜா தெரிவித்துள்ளார். மும்பை சத்ரபதி சிவாஜி விமான நிலையத்தில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் நடத்திய சோதனையில் சுமார் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான போலி மருந்துப் பொருட்கள் மற்றும் சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டன. இந்தியாவிலிருந்து இந்த பொருட்களை சட்டவிரோதமாக கடத்தவிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் நடத்தப்பட்ட சோதனையில் எழுபத்து நான்காயிரம் மருந்து கேப்சூல்களும் இரண்டு லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் சிகரெட்டுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. லண்டனுக்கு அனுப்புவதற்காக விமான நிலைய சரக்ககத்தில் இந்த பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தது விசாரணையில் தெரியவந்தது. இந்தியா செனகல் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்தும் விதமாக ஐ என் எஸ் டுஷில் போர்க்கப்பல் செனகல் நாட்டின் தக்கார் துறைமுகத்தை சென்றடைந்தது. இந்த கப்பல் இந்தியாவின் ஆயுத வலிமை, சென்சார் சாதனங்கள் மற்றும் கப்பலில் பொருத்தப்பட்டுள்ள பிற கருவிகளை காட்சிப்படுத்துவதுடன் மேற்கு ஆப்பிரிக்க கடற்பகுதியில் கூட்டு பயிற்சியிலும் ஈடுபடவுள்ளது. இந்த பயிற்சி இருநாட்டு கடற்படைகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு மற்றும் செயல்பாட்டை மேம்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் சற்று மேம்பட்டிருப்பதை அடுத்து காற்று தர மேலாண்மை நிலை மூன்றின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் திரும்பப் பெறப்பட்டுள்ளன. தேசிய தலைநகர் பிராந்தியத்தில் நேற்று காலை முதல் சாதகமான வானிலை நிலவுவதாலும் மழை காரணமாகவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் நிலை ஒன்று மற்றும் நிலை இரண்டின் கீழ் பிறப்பிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் தொடர்ந்து அமலில் இருக்கும் எனவும் காற்று தர மேலாண்மை ஆணையத்தின் துணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த கட்டுப்பாடுகள் தீவிரமாக செயல்படுத்தப்படுவதுடன் தொடர்ந்து கண்காணிக்கப்படும் என்றும் அந்த அமைப்பு கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம். வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு. வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய நூற்றொன்பது புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
வட மாநிலங்களில் தற்போது நிலவும் கடும் குளிர் தொடர்ந்து நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஜம்மு காஷ்மீர், லடாக், கில்ஜித் உள்ளிட்ட பகுதிகளில் வெப்பநிலை நான்கு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறையக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் ஹிமாச்சல பிரதேசத்தில் இன்று இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தில்லி, பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அடர் பனிமூட்டம் நிலவக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு கடும் குளிர் மற்றும் பனிப்பொழிவு நிலவுவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் விர்ஜீனியா, கென்டக்கி உள்ளிட்ட மாகாணங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த குளிர் இம்மாதத்தில் நாட்டின் கிழக்கு பகுதிகளை நோக்கி செல்லக்கூடும் என்பதால் முப்பது மாகாணங்களில் உள்ள மக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் நீண்டகால வளர்ச்சிக்கு உதவும் வகையில் இருபது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு நிதியுதவி வழங்க உலக வங்கி முடிவு செய்துள்ளது. அந்நாட்டில் வளர்ச்சித் திட்டங்களை மேற்கொள்வதற்கான பத்தாண்டு செயல் திட்டம் வரும் பதினான்காம் தேதி தொடங்கப்படவிருப்பதையொட்டி உலக வங்கி இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. அன்றைய தினம் உலக வங்கியின் தெற்காசியாவுக்கான துணைத் தலைவர் திரு மார்டின் ரெய்சர் இஸ்லாமாபாத்திற்கு நேரில் சென்று இந்த கடனுதவி தொடர்பான முறையான அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிரியா மீது அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடைகளை அகற்ற வேண்டும் என சிரியா வெளியுறவு அமைச்சர் திரு அசாத் ஹசன் அல் ஷிபானி வலியுறுத்தியுள்ளார். கத்தாரில் நேற்று அந்நாட்டு பிரதமரை சந்தித்த பின்னர் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அமெரிக்காவின் தடை சிரியாவின் வளர்ச்சிக்கு பெரும் தடையாக அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிரியாவில் அரசியல் நிலைத்தன்மையை ஏற்படுத்தி பொருளாதாரத்தை மீட்டெடுக்க உலக நாடுகள் உதவ வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த விவகாரத்தில் சர்வதேச ஆதரவை திரட்டும் வகையில் திரு அசாத் ஹசன் அல் ஷிபானி ஐக்கிய அரபு எமிரேட் மற்றும் ஜோர்டன் நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார். புதுச்சேரி அகில இந்திய வானொலி நிலைய நிகழ்ச்சி தொகுப்பாளரும் எழுத்தாளருமான திருமதி உமா மோகன் உடல்நலக்குறைவு காரணமாக இன்று அதிகாலை காலமானார். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழ்நாடு அணி வெற்றி பெற்றுள்ளது. ரவுர்கேலாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் அந்த அணி உத்தரப்பிரதேச அணியை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வென்றது. பிரிட்டன் ஓபன் ஜூனியர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனஹத் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். பர்மிங்ஹாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஒன்பது பதினொன்று, பதினொன்று ஆறு, பதினொன்று எட்டு, பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் எகிப்தின் ருக்கையா சலேமை வென்றார். I S L கால்பந்து போட்டியில் தில்லியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கேரள அணி பஞ்சாப் அணியை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வென்றது. கொல்கத்தாவில் இன்றிரவு மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறும் ஆட்டத்தில் ஈஸ்ட் பெங்கால் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. அரியலூரில் நடைபெற்ற மாநில அளவிலான இறகுப்பந்து போட்டியின் இரட்டையர் பிரிவில் திருச்சி அணி சாம்பியன் பட்டம் வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஏழைகளுக்கும் தரமான மருத்துவ சேவை கிடைக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் இன்று அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜேக் சல்லிவனுடன் பேச்சு நடத்தவுள்ளார். இந்தியா வலுவான பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். வடமாநிலங்களில் தொடர்ந்து கடும் குளிர் நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழக அணி வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.